ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இந்த வீடியோ என்னென்னா, மூணு ரோலில் நான் ஒரு பேஸ்கெட் போட போகிறேன். அந்த வீடியோ தான் எடுத்திருக்கேன். இந்த ஒயருக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இது வந்து மெரூன் கலரில் எட்டு அடியில் இருபது ஒயர், ஒயிட் கலரில் பதினஞ்சு ஒயர், எட்டு அடியில் மொத்தமாக முப்பத்தி அஞ்சு ஒயரு. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அஞ்சு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரன்னிங் ஒயர் வந்து மெரூன் கலர் வச்சு தான் போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அஞ்சு பூ அஞ்சு அஞ்சு பூவாக சேர்த்து முப்பத்தி அஞ்சு லைன் போட்டிருக்கேன். மொத்தமாக அகலம் பன்னெண்டு, நீளம் வந்து முப்பத்தி அஞ்சு. ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருக்கேன். இதுக்கு நான் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஏணிப்படி முடிச்சு தான். மேலே உயரம் வந்து நான் போட்டுட்டு சொல்கிறேன். முப்பது முப்பது ஒயர் போடணும். உயரம் முப்பது, முப்பத்தஞ்சு பூவு, ரெண்டு மடக்கி விட்டுட்டு இருபத்தி எட்டு ஒயர் அப்படி இருக்கணும். போட்டுட்டு சொல்கிறேன். ஏணிப்படி முடிச்சு தான் நான் போட்டுட்டேன். நான் கைப்பிடி போடலை. இந்த ஒயர் வந்து பாருங்கள், ஃபுல்லாக மூணு ரோல் முடிஞ்சிருச்சு. கைப்பிடி போட மட்டும் கொஞ்சம் இருக்குது. மேலே அஞ்சு அஞ்சாக வச்சு இருபத் மொத்தம் முப்பது லைன். மேலே உயரம் முப்பது, ரெண்டு மடக்கி விட்டுட்டு போக இருபத்தி எட்டு இருக்குது. அகலம் பன்னெண்டு, நீளம் முப்பத்தி அஞ்சு. நான் இந்த மாதிரி டிசைனில் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கைப்பிடி போட வீடியோ நான் எடுக்கலை, நான் அப்படியே ஃபோட்டோ எடுத்திருக்கேன். அதை அப்படியே ஜாயின் பண்ணுறேன். கைப்பிடிக்கு அளவு சொல்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக ஏணிப்படி முடிச்சு தான் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். கூட ரொம்ப சூப்பராக இருந்திருக்குது. சரி சமமாக எந்த இது இல்லை. பாருங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். உள்ளே ஃபுல்லாக ஏணிப்படி முடிச்சு தான். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக நான் போட்டு கொடுத்துருக்கேன். நான் போட்டுட்டேன். இந்த ஒயர் போட ஹேண்டிலுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இந்த ஹேண்டிலில் மொத்தம் ரெண்டு ஒயரு, மேல் ஒயரு, உள் ஒயர் வந்து எட்டு ஒயர் எடுத்திருக்கேன் நான். அப்போ தான் நல்லா ஹே கெட்டியாக ஹேண்டில் வரும். இதுக்கு உள் ஒயர் வந்து நாலு நாலு புள்ளி இருபது, மேல் ஒயர் வந்து ஒரு ஒரு ஒயர் வந்து பன்னெண்டு அடி, மெரூன் கலர் வச்சு தான் போட்டிருக்கேன். இன்னொரு ஒயர் பத்தடியில் எடுத்திருக்கேன். ஏன்னா பத்தடி ஒயர் வந்து அப்படியே உள்ளே அப்படியே வச்சு இதுங்கிறதுக்கு, பன்னெண்டு அடி ஒயர் வந்து அந்த சைடு சொ சுற்றி விடுறதுக்கு, அந்த கீழ் ஒயருக்கு கைப்பிடிக்கி. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.